நாளைக்கு என்ன நடப்பது, நாளைக்கு நடப்பது தெரியாது. தெரியாத ஒரு வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. ஒரு தெரிய நாளைக்கு என்னன்னு தெரியாமல் ஓடுகின்ற ஒரு ஓட்டம் தான் நம்முடைய வாழ்க்கை. அந்த விஷயத்தை அவரே எடுத்துக்கொண்டார். இப்ப லோத்தை உங்களுக்கு முன்பாக நிறுத்துகிறேன். லோத்து நல்ல ஒரு மனிதன், நீதிமானாகிய லோத்துன்னு தான் பைபிள்ல கடைசி வரையிலும், பைபிள் அதிகாரங்கள்ல கடைசி வரையிலும் பார்த்தீங்கன்னா லோத்தை பற்றி சொல்லப்படும். அதுல நீதிமானாகிய லோத்துன்னு தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தார் லோத்தை பற்றி நம்ம சிந்திக்கும் பொழுது அவர் ஒரு நல்ல பணக்காரர். இந்த பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னா எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கணும். லோத்து ஆரான்ல இருந்து வரும்போது, ஆபிரகாம கூட கூட வரும்போது லோத்துக்கிட்ட ஒண்ணுமே இல்லை, லோத்துக்கிட்ட எதுவுமே கிடையாது. ஆனால் ஆபிரகாமுடைய சகோதரன் மகன் தான் லோத்து. ஸோ ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, ஒரே ரத்த உறவு உள்ளவர்கள் இந்த லோத்து. அப்ப இந்த லோத்து அப்படியே என்ன செய்கிறாரு, ஆபிரகாமோடு கூட என்ன செய்கிறார், வருகிறார். அவர் வந்து ஆபிரகாமோடு கூட தங்கி ஆபிரகாமோடு கூட வாழ்ந்து அவருக்கு நிறைய செல்வங்கள் சேர்ந்தது பாருங்க. உடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது அப்படின்னு. அப்படின்னா லோத்துக்கு நிறைய ஆடு மாடுகள், லோத்துக்கும் நிறைய வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் அப்படின்னு நிறைய இருந்திருக்குது. பார்த்தீங்களா, தாங்கக்கூடாது இருந்தது. அவருடைய ஆஸ்தி மிகுதி மிகுதியா இருந்துச்சு. பார்த்தீங்களா, பணம் வந்துச்சுது, நிறைய சேர்ந்துச்சுது. சேர்ந்த உடனே சண்டை, யாருடைய, ஆபிரகாமுடைய மேய்ப்பர்களுக்கும் மந்தை மேய்ப்பர்களுக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய சண்டை. ஆபிரகாம் ரொம்ப பொறுத்து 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 பார்த்தாரு. பொறுத்து பொறுத்து பார்த்து பார்த்த ஆபிரகாம் என்ன பண்ணிட்டாரு, கடைசியில லோத்தை கூப்பிட்டார். லோத்தை அதை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாரு. லோத்து கண்ட்ரோல் பண்ண தெரியாதவனா, சரி எல்லாம் ஒண்ணு கொண்டு சண்டையிலே அப்படி போட்டோம் அப்படின்னு விட்டுக்கிட்டு இருந்த காலத்துல அது ஆபிரகாமுக்கு அது பிடிக்கல. இப்படி சண்டை போட்டிருக்கிறது வேண்டாம். கூப்பிட்டாரு, லோத்தை கூப்பிட்டாரு, வாப்பா அப்படின்னு சொல்லி. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம். எனக்கும் உனக்கும் வேண்டாம், என் மேய்ப்பர்களுக்கும் உன் மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வேண்டாம். நாம் சகோதரர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். நீ இடது பக்கம் போனா நான் வலது போறேன். அடுத்த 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 அதிகாரங்களை பார்த்தீங்கன்னா, நீ லெஃப்ட் சைடு போனேன்னா நான் ரைட் சைடு போகிறேன், நீ ரைட் சைடு போகிறேன்னா நான் லெஃப்ட் சைடு போகிறேன். நீ தான் இப்போ இந்த இந்த இடம்லாம் நமக்கு நமக்கு முன்னாடி இவ்வளோ இடங்கள் இருக்குது, இவ்வளோ ஏரியாஸ் இருக்குது, நீ தான் வந்து யோசித்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முடிவெடுக்க வராரு. இதில் இந்த சகோதரன் என்ற அந்த வார்த்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆபிரகாம் ஒரு தேவ மனிதன், லோத்தை விட இன்னும் சற்று விசுவாசத்தில் பெரியவர், வளர்ந்தவர், தேறினவர், உயர்ந்தவர். அது ஆபிரகாம். அதனாலதான் சகோதரன் அப்படிங்கிற அந்த வேர்டை வச்சு வச்சிருக்கிறார். சகோதர அன்பில் நாம நின்றுக்குவோம். அதுதான் brotherly love. Let us stand in the brotherly love. சகோதரர் அன்பில் நம்ம நின்றுக்குவோம். வாக்குவாதம் எல்லாம் வேண்டாம், சண்டை எல்லாம் வேண்டாம், நோ குவாரல், நோ ஃபைட் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நாம வேணா கொஞ்சம் தூரம் தள்ளி உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற அந்த முடிவு எடுக்கிறார்.
இப்போ இதே அது இதே விஷயத்து தான் நம்ம இஸ்ரேல் தேசத்துக்கு சுதந்திரம் முத முதல்ல சுதந்திரம் கிடைக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் டேவிட் பென்குரியன் அவர்கள் அதை சொன்னார். இதே தான் சொன்னார் அரபு முஸ்லீம்கள்கிட்ட. அதுவும் பாலஸ்தீனா தான் பக்கத்தில் இருக்கிற மக்கள், இஸ்ரேல் தேசத்தோடு கூட ஒட்டி நிற்கிற அந்த பாலஸ்தீன தேசத்து மக்கள் அரேபிய மக்களோடு கூட சேர்ந்து யூதர்களுக்கு விரோதமாய் கலகம் பண்ணும் பொழுது அவரும் இதான் சொன்னார், don't don't go, stay with us, stay for us, we are brothers அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே டேவிட் பென்குரியன் அப்படி சொல்றது ஒரு பிரதர்லி லவ். ஆனால் வேற யாருமே மற்ற அந்த அரபு நாடுகளில் இருக்கிற தலைவர்களோ யாரும் அப்படி சொன்னதை நான் நான் கேட்டதில்லை. அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் சொன்னார், டே டேவிட் பென்குரியன் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாதம் பதினஞ்சாம் தேதி அதை சொன்னார். ரேடியோவில் அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார் எல்லாருக்கும், don't go, stay with us, stay for us அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. அவங்க கேட்காம அரபு நாடுகள் கூட சேர்ந்து இந்த இஸ்ரேலுக்கு விரோதமாக ஆர்ப்பாட்டம் பண்ணினார்கள். பிற்காலத்தில் யூதர்கள் ஜெயித்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் என்ன செய்தார்கள்? பாலஸ்தீன அகதிகளாய் மாறி போனார்கள். இன்னைக்கு நிறைய பேர் பாலஸ்தீன அகதிகளாக தான் இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. ஸோ அந்த பிரதர்லி லவ் அவர் சொல்றாரு, நாம ச நாம் சகோதரர், நில்லுங்க, எங்க கூட நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அன்னைக்கு கேட்கல. இப்போ லோத்து பாருங்க, கடைசியில் லோத்து என்ன பண்றாரு தெரியுமா? செலக்ட் பண்றாரு. லோத்து வந்து சோதோம் கொமோரா பட்டணத்தை சார்ந்த அந்த இடத்தை என்ன பண்றாரு? செலக்ட் பண்றாரு. ஆனால் சோதோம் கொமோரா மக்கள் மகா பாவிகளாக இருந்தார்கள். பதிமூன்று பதிமூன்று என்ன சொல்கிறது என்று சொன்னால்,
சோதோம் ஜனங்கள் பொல்லாதவர்களும்
பொல்லாதவர்கள், சோதோம் குமார் சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும்.
கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள்.
ஐயோ, மகாபாவிங்கிற ஒரு வேடை அதில் சேர்த்துக்கிறாங்க பார்த்தீங்களா? மகாபாவிகள், மகாபாவிகளாய் வாழ்ந்தவர்கள், மகாபாவிகளாய் வாழ் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். ஸோ அந்த இடத்த இவர் செலக்ட் பண்ணிட்டார். இப்போ நான் உங்களுக்கு நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரேன் பாருங்க. லோத்து தெரியாத இடத்த நாளைக்கு என்ன நடக்குன்னு அவருக்கு தெரியல. லோத்துக்கு முதல்ல நீங்கள் யோசிங்க, லோத்துக்கு எல்லாமே இருந்துச்சு, ஆடு மாடுகள், செல்வங்கள், சொத்துக்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் நாளைக்கு என்ன நடக்குன்னு லோத்துக்கு தெரியல. லோத்து செலக்ட் பண்ணிட்டாரு. அது அப்போ அப்போதைக்கு அது பச்சை பச்சைன்னு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, செழிப்பாக இருந்துச்சு. ஆனால் லோத் அதை செலக்ட் பண்ணார். கொஞ்சம் காலம் தான் அங்கே வா வாழ முடிந்தது. கடைசியில் தேவதூதர்களை ஆண்டவர் அனுப்பி சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் கர்த்தர் சித்தம் கொண்டார். சரியா? கடைசியில் என்ன நடந்துச்சு? சோதோம் கொமோரா பட்டணம் அழிந்தது என்று காண்கிறார். கிட்டத்தட்ட அது ஒரு சின்ன பட்டணம் தான், ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கர் இடம் தான், அவ்வளோதான். ஒரு இருபது ஏக்கர் இடம், அது ஒரு சின்ன பட்டணம்.
லோத்துனுடைய வீடு போச்சுது, ஆடு மாடுகள் போச்சுது, வேலைக்காரர்கள் போச்சுது, வேலைக்காரிகள் போனார்கள். கடைசியில் மனைவி கூட என்ன பண்ணிச்சுது? உப்பு தூணா மாறிச்சுது, ஒய்ஃபும் போயிருச்சுது. அதுவும் சால்ட்டு பில்லரா மாறி அதுவும் திரும்பி பார்க்காதேன்னு சொல்ல சொல்லும்போது அந்த வார்த்தை கூட அதுவும் செட்டப் பண்ணலை. அதுவும் திரும்பி பார்த்தபடினாலே கர்த்தருடைய வார்த்தைக்கு அந்த ஒரு வார்த்தையை கூட கீழ்ப்படிய முடியாமல் அது என்ன பண்ணுச்சுது? இறந்து போச்சு. கடைசியில் லோத்து லோத்துடைய ரெண்டு பெண்கள், லோத்து மட்டும் மூணு பேர் மட்டும் நிற்கிறாங்க. இந்த ரெண்டு பெண்களையும் திருமணம் செய்ய போகிற மருமகன்களுக்கு கூட கூட மருமகன்களுக்கு கூட லோத்து பேசுறாரு, வா வா ஓடிடுவோம், இந்த இடம் வந்து எரிய போகுது, அழிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கேட்கவே இல்லை. கடைசியில் வயதான லோத்து கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போய் என்ன பண்ணுறாரு? அந்த சோவாருங்கிற அந்த இடத்துல அழகாக போய் அங்கே போய் நிற்கிறார். நாளைக்கு நடக்கிறதுக்கு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஆரம்பத்தில் எல்லாம் இருந்துச்சு. அதுதான் நம்ம அந்த பதிமூணாம் அதிகாரத்தில் நம்ம வாசிச்சோம். லோத்துக்கு எல்லாமே இருந்துச்சு, லோத்துக்கு நிறைய இருந்துச்சு. ஆனால் லோத்து அதை கடைசி வரையிலும் அனுபவிக்க முடியாமல் போனது. கடைசியில் லோத்தினுடைய நிலைமை இன்னும் ரொம்ப கீழே வந்துச்சு. சொந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியவில்லை. அங்கே ஆண்கள் இல்லை. ஆண் இல்லாததுனால அப்பாவே ரெண்டு ரெண்டு பொன் பிள்ளைகளுக்கும் கணவனா புருஷனா மாற வேண்டியது போச்சு. என்ன கஷ்டம் பாருங்க, என்ன சூழ்நிலை பாருங்க. அப்பாவே என்ன பண்றாரு? ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கணவனா மாறுறாரு, சந்ததி வரணும் அப்படின்னு சொல்லி கணவனா மாறி புருஷனாக மாறி அப்பா மூலம் இரண்டு பிள்ளைகள் அங்கே அவர்கள் பெற்றெடுக்கிறார்கள். அந்த அவங்களுடைய லைஃப் அப்படியே அந்த குகையில வந்து ஓடுது. லோத்து நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டேன், என்னடா நம்ம லைஃப் இப்படி இருக்கணும். சூழ்நிலை சூழ்நிலை கோளாறு. ஆபிரகாமோடு கூட நிற்க முடியல. ஆபிரகாம் தேவ மனிதர், ஆபிரகாமோடு கூட சேர்ந்து நிற்க முடியல. ஒரு இடத்துல இந்த லோத்துடைய குடும்பத்தை எல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க பாத்தீங்களா? அப்போது ஆபிரகாம் தான் என்ன பண்றாரு, அந்த ஆபத்திலிருந்து போய் காப்பாத்திட்டு வராரு. இப்படி லோத்துக்காக ஆபிரகாம் பயங்கரமாக போராடினான். ஆனாலும் லோத்து நீதிமான் தான். எப்படியோ லோத்துடைய வாழ்வு கடைசியில பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தலைகீழா போய் நின்றுச்சு. தலைகீழா போய் நின்று லோத்து வாழ வேண்டியதாகி போச்சு. நாளைக்கு நடப்பது என்னதுன்னு லோத்துக்கு தெரியாமல் போயிருச்சு. கந்தகமும் அக்கினி எரிகிற அந்த விஷய அந்த அந்த எரிந்து கந்தகம் வந்து நல்லா எரியும் பாருங்க. கந்தகமும் அக்கினியும் கூட சேர்ந்து சோதோம் கொமோரா பட்டணத்தில் விழுந்தபடினாலே, வானத்திலிருந்து கர்த்தரால் சொரிய பண்ணபடினாலே அது பற்றி எரிந்தது. பற்றி எரிந்தபடினாலே லோத்து லோத்துனுடைய உடைமைகளை எதுவுமே எடுத்துக்கொள்ள முடியவில்லை. வேலைக்காரர்களும் இல்லை, எல்லாருமே எரிஞ்சிட்டாங்க. லோத்துனுடைய மருமகன்களும் எரிஞ்சிட்டாங்க. அந்த வர ஆபத்துக்கு கர்த்தர் முன்கூட்டியே சொன்னார். லோத்தின் மூலம் நிறைய பேருக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் யாருமே கேட்கல.
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து டெட் சி ஏரியா, சப சவக்கடல். கிட்டத்தட்ட முக்கால்வாசி இடம் இன்னைக்கு ஒரு புல்லு கூட முளைக்கல. அந்த இடத்த பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார்கள். இப்போ பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. கர்த்தரால் அக்கினியும் கந்தகமும் அந்த இடத்துல இறங்கி வந்தது என்று சொல்லி கடைசியில லோத்து, அதாவது அப்பாவுக்கும் மகளுக்கும் பிறந்த ரெண்டு ஜாதிகள் பூமியில வருகிறது பாருங்க. அப்பாவுக்கும் மகளுக்கும் சேர்ந்து பிறந்த ஒரு பிள்ளை, ரெண்டு பிள்ளைகள் பார்த்தீங்களா, அம்மோனியர்கள் மோவாபியர்கள் என்று சொல்லி ரெண்டு வம்சங்கள் அங்கே உண்டானது. இரட்டை இனத்தவர்கள், அம்மோனியர்களும் மோவாபியர்களும் இரட்டை இனத்தவர்களாய் மாறி கடைசியில லோத்து இறந்துட்டாரு. வம்சம் அப்படியே பெருகிச்சு. கர்த்தர் அதையும் என்ன செய்தார், கடைசியில அனுமதித்தார். இது ஒரு லோத்துடைய வாழ்க்கை ஒரு பெரிய பாடம் நமக்கு எல்லாருக்கும். நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஒருவேளை ஆபிரகாமோடு கூட நின்றிருந்தார் என்று சொன்னார், உண்மையிலே லோத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலை வந்திருக்காங்க. ஆனாலும் லோத்து நீதிமான் என்று தான் பைபிள் சொல்லுது. அதுல மாற்றம் இல்லை. கர்த்தர் ஒருத்தர் நீதிமான் என்று சொன்னால் அது நீதிமான் தான். நாளை நடப்பது என்னவென்று நமக்கு தெரியாது. கர்த்தருக்குள் வாழ்ந்து நாம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷங்களையும் சமாதானங்களையும் இருக்கிற ஆசீர்வாதத்துக்குரிய பெருக்கத்தையும் நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்வது நம் ஒவ்வொருடைய கையில் இருக்கிறது பிரியமானவர்களே.